ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு தரமணி சார்பாக டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரி மாணவர்கள் வளர்ச்சிக்காக உபகரணங்கள் வழங்கும் தொடக்க விழா மற்றும் பாராட்டு விழா காஞ்சிபுரம் மாவட்டம் புதுப்பாக்கத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரி அரங்கத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் தரமணியுடன் Data Patterns India Private Limited இணைந்து உபகரணங்கள் வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப் தரமணி நிர்வாகிகள் மற்றும் கிளப் தலைவர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், Data Patterns India Private Limited ஸ்டாஃப்கள் ஆகியோர்களை டாக்டர் அம்பேத்கர் சட்ட அரசு கல்லூரி முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வரவேற்றார்கள். முதல் நிகழ்ச்சியாக குத்துவிளக்கு ஏற்றப்பட்டது. பின்பு இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் தரமணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான தலைவர் ரொட்டேரியன் எஸ் எஸ் கணேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. டாக்டர் அம்பேத்கர் சட்ட அரசு கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஜி ஜெயகௌரி அவர்கள் அரசு சட்ட கல்லூரி சார்பாக அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். பின்பு ரோட்டரி கிளப் தரமணி தலைவர் ரொட்டேரியன் எஸ் எஸ் கணேஷ் அவர்கள் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஜி ஜெயகௌரி அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். சிறப்பு விருந்தினராக ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ரொட்டேரியன் ஸ்ரீராம் துவாரி அவர்கள், மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று மாவட்ட club service chairman Rotarian G Kathirvel அவர்கள் கலந்து கொண்டார்கள். பின்பு Data Pattern India Private Limited staff அவர்களுக்கும் மரியாதை செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஜி ஜெயகௌரி அவர்கள் பேசிய போது, எங்கள் கல்லூரி மாணவர்களின் வளர்ச்சிக்காக கம்ப்யூட்டர், சேர்ஸ், ஒயிட் போர்டு மற்றும் பல உபகரணங்கள் வழங்கிய ரோட்டரி கிளப் தரமணிக்கும் மற்றும் டேட்டா பேட்டர்ன்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெடுக்கும் எங்களுடைய டாக்டர் அம்பேத்கர் சட்ட அரசு கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து ரோட்டரி கிளப் நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் ஆகியோர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். ரோட்டரி கிளப் தரமணி செயலாளர் Rotarian Sundar, chairman foundation Rotarian K S Swaminathan, பொருளாளர் Rotarian K Kalyana Sundaram, project execution Rotarian Sarath Babu, Rotarian S Santhosh மற்றும் பல ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
So uh, it has been a pleasure uh, for us in Data Patterns to be of Uh, such uh, service to a great and iconic institution like uh, Doctor Ambedkar uh, Law College through Rot- Rotary Club of Taramani. Uh, this we, we do believe in giving back to the society and be of whatever service we can to bring, uh, you know, to contribute back to the society, to back to the student population, and uh, to the fraternity, especially the legal fraternity. It has been our pleasure that this time we have been able to give it to the law students who are actually builders of the nation. And uh, as Data Patterns, we always have believed in building the nation in every, from every sphere, right from our direct business uh, interest in building the self-reliance of the country to even other uh, fact, other uh, faces where we, as much as possible, keep contributing to the society. And it has been my, our pleasure, and we will continue to do that.
Foremost thing, uh, we are thankful to our management, uh, Mister Uh, Rangarajan and uh, Miz Rekha Moti Rangarajan, who has uh, open-handedly accepted uh, this proposal. As a alumni to this uh, institution, when we, we, take, we took up the proposal to our management, they didn't have any uh, objection to it. They are already doing many C S R uh, projects, especially uh, relating to education. Since uh, this also forms part of education project, they are very well accepted and uh, we could able to do it. And we are very much happy with the services of Rotary uh, Club uh, Guindy, and we hope to work uh, together uh, more with them and uh, do much more uh, project like this. Thank you.
Uh, thanks to Data Patterns team, and uh, I am uh, President S S Ganesh, Rotary Club of Taramani. Our parent club is Rotary Club of Guindy, and uh, we have been uh, given this opportunity to serve uh, to the Doctor Ambedkar Law College, where we have provided the essential uh, needs for the entire college as part of the list, which uh, eleven items were there, and we have uh, taken this initiative two month, two and a half months back, and uh, we have done uh, with the help of our team members, and uh, it has been come out very nicely. And I hope that uh, we will also continue our uh, good services uh, with uh, Data Patterns in the years together. Thank you.
முனைவர் பேராசிரியர் ஜெயகௌரி, சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியின் முதல்வர். அரசு சட்டக்கல்லூரியில் டேட்டா பேட்டர்ன்ஸ் என்னும் நிறுவனம் எங்கள் கல்லூரிக்கு நிறைய உபகரணங்களை அளித்தனர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸில் computers, printers, white boards, smart boards, R O facilities, inverters, speaker, laptop என்று மாணவர்களுக்கும் சட்டக்கல்லூரிக்கும் நிறைய உபகரணங்களை வழங்கினர். அந்த நிறுவனத்திற்கு முதலில் எங்களது கல்லூரியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உபகரணங்களை வழங்கிய டேட்டா பேட்டர்ன்ஸ் அவர்களுக்கு ஃபிசிக்கலாக உதவி செய்த ரோட்டரி கிளப் தரமணி சேர்ந்த நிறுவனத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ரோட்டரி கிளப் தரமணி இடம் ஒப்படைக்கப்பட்ட அனைத்து ப்ராஜெக்டினையும் எங்கள் கல்லூரிக்காக அழகாக எடுத்து செய்து இந்த அதை வழங்கிய டேட்டா பேட்டர்ன்ஸ் மற்றும் ரோட்டரி கிளப் தரமணி எங்கள் கல்லூரியின் சார்பாக, மாணவர்களின் சார்பாக, பேரண்ட்ஸின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.